செக்ஸ் is not life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்ட் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
So sexual intimacy and non sexual touch and non sexual இன்டிமசியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். அதை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ஈக்குவேஷன்லேருந்து எடுக்கவே கூடாது. அது மட்டும்தான் எல்லாம் கிடையாது. பட் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு செக்ஷுவல் ரீப்ரொடக்டிவ் ரைட் அப்படின்றது உங்களுடையது, உங்கள் உரிமை அது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இல்லை உங்களுக்கு அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போல்டாக முன் வந்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவங்க என்ன யோசிப்பாங்க, அவங்க என்ன யோசிப்பாங்கன்றதை தாண்டி
காஸ்மெட்டிக் கைனகாலஜி சொல்லும்போது ஆஹ் இது வந்து ஜென் சி கிட்ஸ் தான் வந்து அதிகமாக விரும்புறாங்க அப்படின்னு விரும்பி முன் வந்து பண்றாங்க.
ஒரு தாம்பத்தியத்தில் இருக்கும்போது ஒரு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்களால அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை பெற்றுக்கொள்ள முடியல, அவங்களுக்கு அது வந்து ஒரு திருப்தி கொடுக்கல அப்படின்றது ரொம்ப வருடங்களாக இருக்கிற பிரச்சனைகள் தான். ஸோ இது ஒரு புது பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ அதை பற்றி பேசுறதற்கான காரணம் ஜென்சி கிட்ஸாகவும் மெலனியல்ஸாகவும் இருக்கலாம்.
உலக பாலியல் நல தினத்தை முன்னிட்டு காஸ்மெட்டிக் கைனகாலஜிஸ்ட் நிவேதிதா காமராஜ் அவர்களை அஹ், நாம் சந்திக்க வந்திருக்கிறோம். அஹ், வணக்கம் மேடம். இப்போ இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜிஸ்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு புது அஹ், ஒரு இதுவாக இருக்கு. அதை பத்தி என்ன அப்படின்னு?
ஸோ காஸ்மெட்டிக் கைனகாலஜின்றது இப்போ புதிதாக வந்து கொண்டிருக்கிற ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதி, அதாவது கைனகாலஜியில் ஒரு பகுதி. எப்படி அழகியல் இருக்கோ, காஸ்மெட்டாலஜி எப்படி இருக்கோ, ஸோ பெண்களுடைய ஃபேஸில் இருக்கிற கலர்ஸாக இருக்கட்டும், பிரைட்டனிங்காக இருக்கட்டும், இதற்கெல்லாம் எப்படி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி பெண்ணுறுப்பு அண்ட் பெண்ணுறுப்பு சார்ந்த பகுதிகளில் பெண்களுக்கு தேவைப்படுற என்ஹான்ஸ்மெண்ட். ஸோ ஒரு விஷயம் இருக்குது, அது எனக்கு வேறு மாதிரி தெரியணும், இல்லை இம்ப்ரூவ்டாக தெரியணும், அதனால எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பெட்டராக இருக்கணும் அவங்க யோசிச்சாங்கன்னா அதற்கான எல்லா முறைகளும், சிகிச்சை முறைகள், நான் இன்வேசிவ் மெத்தட்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனி ஒரு பிரான்ச் ஆஃப் கைனகாலஜி தான் இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜி.
இப்போ இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜிஸ்ட் ஒரு புது ஐடியாவா இருக்கு அப்படின்னும் போது ஆஹ், இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நம்மளோட இப்போ ஒரு ஒரு மூக்கு சரியில்லை, ஒரு காது சரியில்லை, இந்த மாதிரியான ஒரு பாடி பார்ட்டை வந்து நம்ம வந்து ஆஹ், நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு இருந்தாலுமே இது சார்ந்து வரக்கூடிய இந்த பண்ணணும் அப்படின்னு வரக்கூடிய பெண்கள் மீதான விமர்சனம் வந்து அதிகமா இருக்கு. இதுக்கு எதனால?
ஸோ இந்த விமர்சனங்கள் அப்படின்றது சொசைட்டிலேருந்து தான் வருது. So society as a whole வந்து மாறணும் அப்படின்றது தான் உண்மை. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு பெண்களுக்கு வந்து அடிப்படை உரிமை, ரீப்ரொடக்டிவ் ரைட்ஸ்ன்றது ஒரு அடிப்படை உரிமை. எனக்கு என்னுடைய பெண்ணுறுப்பில் இருக்க பிரச்சனைகள் சரியாகணும், இல்லை எனக்கு இது பெட்டராக இருக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. ஸோ சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாம்பத்தியத்தில் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஒரு ஒரு உச்சக்கட்டம் அடையிறதுல ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும். ஆனால் இதை வந்து அவங்க பார்ட்னர் கிட்டயோ இல்லை அவங்க ஃபேமிலி கிட்டயோ சொல்ல முடியாது. சொன்னால் அதில் பல விமர்சனங்கள் அவங்களுக்கு வரும்ன்ற ஒரு தயக்கம் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டாக்டர் அணுகி, ஒரு நிபுணர் அணுகி இதற்கான தீர்வுகள் பெறும் பொழுது அவங்களோட குடும்ப வாழ்க்கை, அவங்களோட தாம்பத்தியமும் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். அதனால அவங்களுக்குள்ள இருக்க இன்டிமசி, அவங்க பார்ட்னரோட இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வந்து பில்ட் ஆகும். அப்போ அந்த ஸ்- அ- அவங்க ஒரு ஒரு வீட்டில் ஒரு சந்தோஷம் இருந்தாதான் ஒரு சொசைட்டியுமே ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ அது வந்து அதோட ஆரம்ப கட்டம் தான் இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜி. ஸோ இதற்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இதில் இருக்கு. ஸோ இப்போ உச்சக்கட்டம் அடையிறதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஆர்க ஓ ஷார்ட்ஸ், ஜி ஷார்ட்ஸ் அந்த மாதிரியான சில பிஆர்பி டெக்னிக்ஸ் இருக்கு. இல்லை பெண்ணுறுப்பு ரொம்ப உலர்ந்து இருக்கு அப்படின்னா அதற்கான லேசர் முறைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு மயக்கம் கொடுத்து அட்மிட் ஆகி பண்ண வேண்டிய அளவுக்கு ரொம்ப எக்ஸ்டென்சிவான ப்ரொசீஜர்ஸ் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர்ஸ், ஆஃபீஸ் ப்ரொசீஜர்ஸ். ஒரு நாள் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு அஹ், சிகிச்சை முறைகள் இல்லை ஒரு அஹ், தீர்வுகள். ஸோ அப்படி இருக்கும்போது பெண்களால் ஈஸியாக இதை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும், ஒரு காஃபோ இல்லை கோல்டோ ரொம்ப நாளாக இருக்க ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா எப்படி ஒரு டாக்டர் அணுகி நம்ம வந்து இதை வந்து சரி பண்ணிப்போமோ அதே மாதிரி பெண்கள் வந்து வெளி வந்து முதல்ல சொல்லணும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு. இதை வந்து யாரும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நோக்கின ஒரு பயணம் இருக்கணும் தான் இருக்கும்.
இப்போ முக்கியமாக இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜி சொல்லும்போது அஹ் இது வந்து ஜென் சி கிட்ஸ் தான் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னு விரும்பி முன் வந்து பண்ணுறாங்க. இது உண்மையா? எந்த மாதிரியான ஏஜ்ல இருக்கவங்க இதை அதிகமாக வந்து இந்த பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க?
ஸோ இப்போ ஜென்சீஸ் ஆர் மில்லினியல்ஸ் அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் ஆஹ், ஒரு மாறுபட்ட சிந்தனை உடைய உடையவங்களா இருக்காங்க. Because சரி வெளியில வந்து நம்ம சொல்லணும், நம்ம வந்து அதை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு அதிகமா இருக்கு. பட் தாம்பத்தியம் அப்படின்றது ஒரு அடிப்படையான விஷயம், பல பல ஆண்டுகளாக பல வருடங்களாக இருக்க ஒரு விஷயம். அப்போ பெண்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருந்திருக்கும் முன்னாடியில இருந்து. அவங்களோட பெண்ணுறுப்பு வந்து அஹ், அதுல ஒரு கலர் வந்து அவங்களுக்கு மாறி இருக்கு, பிக்மெண்டடா இருக்கு, அஹ் அந்த இடத்துல இருக்க தோல் பகுதி வேற விதமா இருக்கு, இல்ல அவங்களுக்கு ரொம்ப அஹ், ஒரு தாம்பத்தியத்துல இருக்கும்போது ஒரு வலி ரொம்ப அதிகமா இருக்கு, அவங்களால அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை பெற்றுக்கொள்ள முடியல, அவங்களுக்கு அது வந்து ஒரு திருப்தி கொடுக்கல அப்படின்றது ரொம்ப வருடங்களா இருக்கிற பிரச்சனைகள் தான். ஸோ இது ஒரு புது பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ அதை பத்தி பேசுறதற்கான காரணம் ஜென்சி கிட்ஸாவும் மெலினியல்ஸாவும் இருக்கலாம். வெளிவந்து அதை சொல்லணும் அப்படின்ற ஒரு அஹ், ஒரு கான்செப்ட் இருக்கிறவங்களா இருக்கலாம். இதற்கு வயது ஒரு வரையறை கிடையாது. இந்த வயதுல இருக்கவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள், அவங்க தான் இதை சரி பண்ணிக்கணும். இது பிரச்சனை இருக்கிறவங்களுக்குன்றது மட்டும் கிடையாது. என்ஹான்ஸ்மெண்ட் ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு அது இதை விட பெட்டரா வேணும் அப்படின்ற நினைக்கக்கூடியவர்களுக்கும் இது ஒரு தீர்வா தான் இருக்கும். இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜில நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அங்க இருக்க கலர்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் சி ஒரு பெண் வந்து அவங்களுடைய பாடியில கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். இப்படி தான், இதுதான் கரெக்டான பாடி, இதுதான் பர்ஃபெக்ட் அப்படின்றது கிடையவே கிடையாது. உங்க பாடியே is perfect. அதை நீங்க வந்து you have to like like it and you have to love your body. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் இப்படி இருந்தா பெட்டரா இருக்கும் யோசிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அண்ட் அந்த மாதிரி மாற்றிக்கொள்றதுக்கு ஆப்ஷன்ஸ் இருந்தாலோ இல்லை அதுல சில மாற்றங்கள் கொண்டு வந்தா பெட்டரா இருக்கும்னு நினைச்சாலும் அவங்க அதை பெற்றுக்கொள்றதுக்கான எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். வயது ஒரு வரையறை கிடையாது. நாற்பது வயதிற்கு மேல இருக்க பெண்களுக்கு சில நேரங்கள்ல பெண்ணுறுப்புல வந்து எரிச்சலோ இல்ல பெண்ணுறுப்புல உலர்ந்த தன்மையோ இல்ல சில நேரங்கள்ல அந்த பெண்ணுறுப்புல லூஸ்னஸோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க இதற்கான தீர்வுகளை அஹ், இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜி மூலியமா பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ மாறிக்கிட்டே வரக்கூடிய இந்த ஒர்க் நேச்சராக இருக்கட்டும், அஹ் அதே சமயம் அந்த டிஸ்டன்ஸ், ஒரு பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செக்ஸ் is not life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்ட் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? செக்ஸ் is அது வந்து முக்கியமா வந்து அஹ், தேவையா? அது எந்த அளவுக்கு இந்த சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு அது வந்து உதவியா இருக்கும்?
ஸோ செக்ஷுவல் இன்டிமெசின்றது ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பகுதி, ஒரு ஒரு அஹ், ஒரு என்டிட்டின்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் வெளியில் எடுத்துட்டீங்கன்னா, இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, டெய்லி வந்து ஒர்க் இருக்குது, ஸோ ஒர்க் முடிச்சுட்டு வந்தால் ரொம்ப டயர்டாக இருக்குது, ஸோ நம்ம தூங்கிடுறோம். ஸோ அதுக்கான டைமே கொடுக்கல அப்படின்னும் போது அந்த இன்டிமெசியே அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே மிஸ் ஆகும். ஸோ அந்த இன்டிமெசி இல்லாத பொழுது அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அன்னெசரியான மிஸ்கம்யூனிகேஷன், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டைகள், எதனால பிரச்சனைகள் வருதுன்னே தெரியாம பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ தாம்பத்தியத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு ரெகுலராக அவங்களுக்கு இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் தான். ஒரு தாம்பத்தியம் அப்படின்றதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவங்க மூடு எலிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அது பார்ட்னர்ஸ் ரெண்டு பேருமே செய்து அஹ் சேர்ந்து you know enjoy பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள இருக்க இன்டிமெசி பில்ட் ஆகும், அவங்களுக்குள்ள இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங்கர் ஆகும். ஸோ உங்களுக்கு வீட்டில் ஒரு ஹாப்பினஸ் இருந்தால் கண்டிப்பாக அது சொசைட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். இது கம்மியாகும் பொழுது ஒரு செக்ஷுவல் ஃப்ரஸ்ட்ரேஷன், அதனால வந்து அவங்களுக்கு ஒரு சில நேரங்களில் அதனால கூட இந்த மாதிரியான வயலண்டான தாட்ஸோ இல்லை ரொம்ப அக்ரெசிவான பிஹேவியர்ஸோ சொசைட்டியை நாளை பின்னாடி அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அவசியம். So sexual intimacy and non sexual touch and non sexual இன்டிமசியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். அதை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ஈக்குவேஷன்லேருந்து எடுக்கவே கூடாது. அது மட்டும் தான் எல்லாம் கிடையாது, பட் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு மையப்புள்ளி தான்.
இப்போ செக்ஸுவல் ஹெல்த்துக்கான ஒரு ஹெல்ப்பை வந்து எடுக்கிறதுல வந்து நிறைய ஒரு ஹெசிடேஷன் இருக்கு. அதுவும் பெண்கள் மத்தியில வந்து அந்த ஹெசிடேஷன் அதிகமாகவே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை அவங்க உடைச்சி வர வேண்டிய வர்றவங்க அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
ஸோ பெண்கள் நம்ம இப்போ சொன்ன இப்போ ரீசெண்டாக இப்போ சொன்ன மாதிரி it's your basic right. ஒரு செக்ஷுவல் ரீப்ரொடக்டிவ் ரைட் அப்படின்றது உங்களுடையது, உங்கள் உரிமை அது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இல்லை உங்களுக்கு அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போல்டாக முன் வந்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவங்க என்ன யோசிப்பாங்க, அவங்க என்ன யோசிப்பாங்கன்றதை தாண்டி அஹ், உங்களுடைய நீட்ஸை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வந்து பேசும்பொழுது தான் அதுக்கு ஒரு டாக்டர் கூட நீங்கள் அணுகலாம், ஒரு நிபுணர் அணுகலாம். ஏன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் போய் மீட் பண்ணி கேட்க, சந்தேகங்களை கேட்க தான் போறீங்க. நிறைய நேரங்களில் பெண்கள் வந்து இப்போ சோஷியல் மீடியா அதில் இருக்கிற சில விஷயங்கள், கருத்துக்கள் அப்படின்றத எடுத்து அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு பெரிதான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காது. ஸோ அதனால ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படும். அப்படி இல்லாமல் ஒரு நிபுணர் அணுகி அதற்கான கரெக்டான சொல்யூஷன்ஸை பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அம், சந்தேகங்கள், புரிதல்கள் இது ஒ- எல்லாமே கிளியர் ஆகும். அண்ட் இது ரொம்ப பேசிக்கான விஷயம். இதற்கு வந்து நம்ம அவ்வளோ தயக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸை இப்போ நம்ம பண்ணுற எல்லாமே, நாங்கள் கண்டக்ட் பண்ணுற எக்ஸிபிஷன்ஸும் அப்படி தான். ஸோ வெளி வந்து போல்டாக சொல்கிறதுல எந்த ஒரு பெரிய எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியதில்லை. பட் ஒரு டாக்டர் அணுகி இதை பற்றி பேசலாம். அந்த டாக்டரோட அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் லெவல் இருந்தால் கண்டிப்பாக அதற்கான சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸை அவங்க கொண்டு வந்துட்டு கொண்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது வந்து அவங்களுக்குள்ள அது ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது அவங்களுக்குள்ள ஒரு மனக்குறையாக தான் இருக்கும். அந்த குறை அப்படியே கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது சொசைட்டிக்கு பயந்து. ஸோ வெளியில வந்து பேசணும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சொசைட்டி மாறும். கண்டிப்பாக இன்னும் சில வருடங்கள்ல இதுல பெரிய மாற்றங்கள் வரதான் போகுது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.